வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து மதுரை காஞ்சியினுடைய முதல் பகுதி இயற்கை வளம், வரிகள் ஒன்று முதல் பதிமூன்று வரை. மதுரை காஞ்சி சங்க இலக்கியங்களில் ஒன்றான பத்து பாட்டு நூலின் ஆறாவது நூலாகும். இதன் ஆசிரியர் மாங்குடி மருதனார். பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இந்த பாடலினுடைய பதிமூன்று வரிகளை நான் வந்து முதல்ல படிச்சிடுறேன். பிறகு வந்து நான் ஒன்னு ஒரு ஒரு வரிக்கான விளக்கங்களையும் கொடுக்குறேன். ஓங்கு திரை வியன் பரப்பின் ஒளி முன்னீர் வரம்பாக தேன் தூங்கும் உயர் சிமைய மலைநாரி வியன்னாளத்து வளமாதிரத்தான் வலி கோட்ப வியனான் மீனெறி ஒழுக்க பகர் செய்யும் செஞ்ஞாயிறு இரவு செய்யும் வெண்திங்கள் மை தீர்ந்து கிளர்ந்து விளங்க மழைத்தொழில் உதவ மாதிரங் கொழிக்க தொடுப்பின் ஆயிரம் வித்தியது விளைய நிலனும் மரனும் பயன் எதிர்ப்பு நந்த நோய் இகந்து நோக்கு விளங்க. இதுதாங்க அந்த பதிமூணு வரிகள். பாடலுடைய சொற்களுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உரையாசிரியர்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க இதுல. ஏன்னா நான் வந்துட்டு ஓங்கு திரைன்னு படித்தேன். இதே வந்துட்டு ஒரு சில உரையாசிரியர் பார்த்தா ஓங்கு திரை, அந்த ஓங்கு திரையை வந்து தனித்தனியா வைக்காம சேர்த்து வைப்பாங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு அர்த்தம் வந்துட்டு மாறாது, பொருள் வந்துட்டு அதே பொருள் தான் இருக்கும். எழுத்து அமைப்பு மட்டும் தான் மாறும். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்துட்டு உங்களுக்கு பெரிய டிஃபரன்ஸ் வராது. இந்த முதல் இயற்கை வளம் என்ற தலைப்பு கொண்ட இந்த பதிமூன்று வரிகள் கொண்ட பாடல் வந்துட்டு என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, பாண்டிய தேசத்தினுடைய இயற்கை வளத்தை வி விவரிக்கிற ஒரு பாடல் தான். சரி, அதுல நான் முதல் நான்கு வரி நான் விளக்குறேன். இப்ப ஓங்கு திரை வியன் பரப்பின் ஒளி முன்னீர் வரம்பாக தேன் தூங்கும் உயர் சிமைய மறை மலை நாறிய வியன் நாளத்து. இதுல வர முன்னீர்ன்றது வந்து கடலுங்க. நாரியன தோன்றிய, வியல்னா அகலம், நாளம்னா வந்துட்டு உலகம், பூமி. இதான் என்ன சொல்ல, ஓங்கு திரை வியன் பரப்பின் பொங்கி அலைவீசும் பரப்பினை கொண்டது கடல். அதனை எல்லையாக கொண்ட நாளத்தில் தேன்கூடுகள் தொங்கும் உயர்ந்த முகடுகளை கொண்ட மலைகள் தோன்றியுள்ளன. வளமாதிரத்தான் வழி கோட்ப. மாதிரம்னா ஆகாயம் இல்ல திசைன்னு சொல்லலாம். வலினா காற்று, கோட்பன்னா வந்துட்டு சுழல். வான பெருவழியில் காற்று வலிமையுடன் சுழன்று கொண்டிருக்கிறது. இதுதான் வந்துட்டு அர்த்தம். வியனான் மீனெறி ஒழுக்க.
எல்லாவற்றையும் விட பெரியதாக அகன்றுள்ள விண்மீன்கள் தத்தம் வழியில் செல்கின்றன. வியல் நாள் மீன் அப்படின்னு வரும். அந்த வியல்னா அகலம், அதை வச்சுதான் எல்லாவற்றையும் விட மிக பெரிதாக அகன்றுள்ள விண்மீன்கள் தத்தம் வழியில் செல்கின்றன அர்த்தம் கொடுக்குறாங்க. பகர் செய்யும் செஞ்ஞாயிறு இரவு செய்யும் வெண்திங்கள் மை தீர்ந்து கிளர்ந்து விளங்க. பகலில் ஒளி தரும் ஞாயிறு என்னும் கதிரவனை இரவில் ஒளி தரும் திங்கள் எனும் நிலா ஆகிய இரண்டும் எந்த ஒரு தோய்வும் ரெஸ்ட் எடுக்காம வந்துட்டு மயக்கமின்றி தோன்றி ஒளிர்கின்றன. மழை தொழில் உதவ மாதிரங்கொழுக்க, பருவம் தம் தவறாமல் மழை பொழிந்தது. அதனால மாதிரம்னா வந்துட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி வந்துட்டு ஆகாயம், திசை, பருவம் தவறாது மழை பொழிந்தது, மாநிலம் கொழுத்துள்ளது, மாதிரம் கொழுத்துள்ளது. இந்த இடத்துல வந்து திசை தானே, அப்ப எல்லா திசையும் இருந்தனால மாநிலம் கொடுக்குறாங்க. தொடுப்பின் ஆயிரம் வித்தியது விளைய, ஒன்று விதைத்தால் அது ஆயிரமாக விளைகிறது. தொடுப்புனா விதைப்பு. நிலனும் மரனும் பயன் எதிர்ப்பு நந்த நோய் இகந்து நோக்கு விளங்க. விதைத்த நிலமும் விதைக்காத மரங்களும் நல்ல பயனை தருகின்றன. இப்படி இயற்கை உதவுவதால் மக்களின் நோக்கத்திலும் துன்பத்தை காண முடியவில்லை, யாரும் துன்பம் செய்யவில்லை. இதுதான் வந்துட்டு இந்த பாடலினுடைய விளக்கங்கள். இப்போ வந்து நம்ம முழு பாட்டையும் வந்துட்டு விளக்கத்தை மட்டும் பார்ப்போம். இந்த பதிமூணு வரிகளில் பொங்கி அலைவீசும் பரப்பினை கொண்டது கடல், அதனை எல்லையாக கொண்ட நாளத்தில் தேன்கூடுகள் தொங்கும் உயர்ந்த முகடுகளை கொண்ட மலைகள் தோன்றியுள்ளன. வானப்பெருவழியில் காற்று வலிமையுடன் சுழன்று கொண்டுள்ளது. எல்லாவற்றையும் விட பெரிதாக அகன்றுள்ள விண்மீன்கள் தத்தம் வழியில் செல்கின்றன. பகலில் ஒளி தரும் ஞாயிறு, இரவில் ஒளி தரும் திங்கள் ஆகிய இரண்டும் மயக்கமின்றி தோன்றி ஒளிர்கின்றன. மழை பொழிந்தது, மாநிலம் கொழுந்துள்ளது. ஒன்று விதைத்தால் அது ஆயிரமாக விளைகிறது. விதைத்த நிலமும் விதைக்காத மரங்களும் நல்ல பயனை தருகின்றன. இப்படி இயற்கை உதவுவதால் மக்களின் நோக்கத்தில் துன்பம் காண முடியவில்லை, யாரும் துன்பம் செய்யவில்லை. இதுதாங்க முழு வந்துட்டு இந்த பதிமூணு வரிக்கான விளக்கம். அழகா இருக்குது. சரி, இதுல வந்துட்டு என்ன ஏதாவது ஒரு சிறப்பான செய்தி இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பதிமூணு வரியில ஆமாம் இருக்குதுங்க. அதுதான் முதல் நான்கு வரிகள். இந்த முதல் நான்கு வரி ஏன் முதன்மையாக நான் எடுத்துக்கொண்டு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபதுல தான் வந்துட்டு பல ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் அறிஞர்கள் ஆராய்ந்து மூணு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமி முழுவதும் நீரால சூழ நீரால் சூழ்ந்திருந்தது, நிலமே பூமியின் மேற்பரப்பில் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டார்கள்.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் நடந்தது. ஆனால் என்னோட பத்து பாட்டு தொகுத்துப்பாங்க பொது ஊழியாண்டு ரெண்டு மூணுன்னு. சரி, நம்ம வச்சுக்குவோம், ரெண்டுன்னு வச்சுக்கிட்டா கூட சரி எனக்கு. ஆனால் என் தமிழர்கள் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே இத்தகைய அறிவியல் அறிவியலை கண்டறிந்து ஒரு அரசனுக்கு பாடல் எழுத அறிவியல் சார்ந்த உவமைகளை கொண்டுள்ளனர் என்றால் என் தமிழும் என் தமிழர்களும் எத்தொன்மையானவர்கள் மக்களே. தயவு செஞ்சு நம்மளோட சங்க இலக்கியங்களை ஒரு வாட்டி புரட்டி பாருங்க. நிஜமா அது வந்துட்டு ஒரு ஒரு பாரமா இருக்குது. எனக்கே இது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னடா மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது நம்ம மக்கள் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூறு வருடங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கிறாங்க. பூமி வந்துட்டு ரெண்டு மூணு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி தான் இருந்துச்சு, நிலமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம இங்க அவ்வளவு அழகா கொடுத்துருக்குறாங்க ஊமை. பொங்கி அலைவீசும் பரப்பினை கொண்டது கடல், அதனை எல்லையாக கொண்டது நாளத்தில். நாளம்னா பூமி, பூமி இந்த சென்ஸ் பூமின்னு சொல்லக்கூடாது, நிகர உலகம், கரைகளை கொண்ட ஒரு பகுதி. தேன்கூடுகள் தொங்கும் உயர்ந்த முகடுகளை கொண்ட மலைகள் தோன்றினன்னு சொல்றாங்க. இதுல வந்துட்டு இருந்ததுன்னு சொல்ல தோன்றி உள்ளன. சோ அதுதான் அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இது இந்த நம்ம சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு அன்னைக்கே சொன்னதுக்கான ஒரு கரெக்டா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப பெருமையா இருக்கு இந்த விஷயத்த வந்துட்டு அன்னைக்கே நம்ம சொல்லியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம இந்த ஒரு இது பாத்தீங்கன்னா இந்த பாடல் இந்த பதிமூணு வரியில இந்த பாட்டுல உலக அமைப்பை சொல்லியிருக்கிறாங்க, காற்று மண்டலத்தை பத்தி சொல்லியிருக்காங்க, விண்மீன்களின் இயக்கம், இதெல்லாம் புவியியல் சார்ந்த சிந்தனைகள் வந்துட்டு இடம்பெற்றிருக்கன. நாள் மீனின் விரிந்த தன்மை வியல் நாள் மீன் என்ற தொடரால் உணர உணர்த்தப்படுகிறது. அரசனுடைய ஆணையால் இயற்கையின் நெறி பிறழாமையும் அதனால் விளையும் பயன்பா பயன்பாடும் சூட்டப்பட்டுள்ளன. இதுதான் மக்களே ஒரு உலகத்தினுடைய உலகம் எப்படி தோன்றுச்சுன்ற ஒரு அமைப்பும், இந்த மேல நமக்கு மேல ஒரு காற்று மண்டலம்னு ஒண்ணு இருக்கிறது, அதையும் சொல்லிட்டு வானத்துல இருக்கிற விண்மீன்களுடைய இயக்கத்தை சொல்றாங்க. அதனால வந்துட்டு மழை வந்துட்டு தவறாமல் பெய்யுது நம்ம இதுல பூமியில. இந்த மழை பெய்யுறதுனால வந்துட்டு நில மாநிலம் கொழுத்ததுன்னு சொல்றாங்க. கொழுத்தது. நீங்க ஒண்ணு விதைச்சீங்கன்னா அது ஆயிரமா விளையுது. அது இல்லாம நீங்க விளைத்த நிலமும் சரி, நீங்க விதைக்கலனாலும் மரங்கள் அதுவா வளர்ந்து ஒரு நல்ல பயனை தருகின்றதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு இயற்கை வளங்கள் செறிந்த ஒரு தேசம் தான் எங்களோட பாண்டிய தேசம் சொல்லிட்டு இந்த முகவரை வந்து கொடுக்கிறார். பாண்டிய மன்னனுக்கு வந்துட்டு ஒரு பாண்டிய தேசத்தினுடைய ஒரு அறிமுகமாக மாங்குடி மருதனார் வந்து பதிமூணு வரியில வந்துட்டு சொல்றாரு. நல்லா இருந்ததுல மக்களே. மீண்டும் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கிறேன். மதுரை காஞ்சியினுடைய அடுத்த பகுதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு செயற்கை செழிப்பு நிலை அடுத்த வீடியோல வரும். நன்றி மக்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.